நேற்று நம்ம சேனலில் ஒரு சின்ன காணொலியாக திலேப் மீன் அதனோட மீன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்குதுன்னு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதனோட தொடர்ச்சி, அதாவது ஒரு இரண்டு நிமிடத்துக்கு கொஞ்சம் நீளமான காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். கடந்த வாரம் முழுவதும் மழைப்பொழிவு அதிகமாக இருந்தது. விவசாய பயன்பாட்டிற்கு நம்ம தண்ணீர் எடுத்து விடலை. அதனால் தண்ணி மேலேயே இருக்குது, மண் பரப்பும் நிறையா இருக்கிறனால இந்த திலேப்பி மீன் நிறையா மீன் குஞ்சுகள் பறிச்சிருக்கு. நம்ம இப்போ கேமராவில் பதிவு பண்ணுறதுனால மற்ற மீன்கள் நம்ம கேமரா நோக்கி வருது. அதனால் பயந்துட்டு எல்லா மீனையும் ரொம்ப பாதுகாப்பாக தனது வாயில் ரொம்ப பத்திரமா அது பாதுகாக்குது. ரொம்ப நேரம் காணொலியும் நான் பதிவு பண்ண விரும்பலை. ஏன்னா நம்ம தினமும் இந்த கிணற்றுல காணொலி பதிவு பண்ணி பதிவு பண்ணி ஏதாவது நம்ம தீன் போடுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஏன்னா தவிடு இந்த மாதிரி செயற்கை தீவனம் ஏதாவது நான் போடுவேன். அதனால் கேமரா நோக்கி மற்ற மீன்கள் வருது. அந்த மீன்கள் வரது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மீனோட குஞ்சுகளை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதாவது அடிக்கடி இந்த இடத்துலையே சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த மீனுக்கு பெரிய தொந்தரவாக முடிஞ்சிருங்கிறதுனால ஒரு இரண்டு நிமிடம் மட்டும், இரண்டு நிமிடம் இல்லை மூன்று நிமிடத்துக்குள்ளே இந்த காணொலியை பதிவு பண்ணிவிட்டு கேமரா வெளியே எடுத்துகிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் ஒரு பத்து நாளுக்கு இந்த மீன் இந்த இடத்துலையே, அதாவது மேடான பகுதிகளில் இந்த மீன் குஞ்சுகளை நீந்த விடும். மற்ற மீன் கிட்ட வரும் பொழுது தனது வாய்க்குள்ளே எடுத்து முழுங்கிக்கும். இதுவே நம்ம கேமரா கிட்ட கொண்டு வந்ததுனால தான் அது வாய்க்குள்ளே எடுத்துக்கிச்சு. இதே வேறு மீனாக இருந்தால் அதை துரத்தி விட்டுரும். அந்த மீன் குஞ்சுகளை மேடான இடத்துல மேய விட்டுட்டு இது போய் அந்த மீன் குஞ்சை ஒரு ரவுண்ட் அடித்து, அதாவது பெரிய மீனை வந்து துரத்தி விட்டுட்டு இந்த மீன் குஞ்சுகள் கிட்டேயே வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக இந்த இடத்துலையே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த மண் பரப்புக்கிட்டேயே தான் இருக்கும். ஆழமான பகுதிக்கு போகவே போகாது இந்த தாய் மீன். அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கும். ஒரு பத்து மில்லிமீட்டர் அளவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த மீன் குஞ்சுகளை தன்னிச்சையாக விட்டுட்டு இந்த மீன் வேறு பக்கம் போயிடும். அதாவது கூடயே இருக்காது. தன்னிச்சையாக அந்த மீன் குஞ்சுகள் காப்பாற்றிக்க வேண்டியது அதனோட பொறுப்பாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி போய் அந்த மீன்களை விரட்டிட்டு விரட்டிட்டு வருது அப்படின்னு. இதுக்கு நம்மளும் ஒரு காரணம் தான். ஏன்னா இந்த கேமரா நோக்கி தான் மற்ற மீன்கள் வருது, ஏதாவது தீன் போடுவேன் அப்படிங்கிறதுனால. அதுவும் இப்போ துரத்துறது பார்த்தீங்கன்னா ஒரு நில ஒட்டி மீன். நில ஒட்டி மீன்னா அந்த டேங்க் கிளீனர்னு சொல்லுவோம்ல, அந்த மீன், மண் உழுவை, அந்த குட்டியை கூட இந்த மீன் போய் துரத்தி விட்டுட்டு வந்துருச்சு. அந்த மீன் குஞ்சுகள் கிட்ட எந்த ஒரு மீனையுமே அண்டை விடாது. அந்த அளவுக்கு அவ்வளோ பத்திரமா இந்த திலேப்பி மீன் அதை பார்த்துக்கும்.